Evening student, class 11th standard, subject chemistry, unit 7th unit, lesson veppa iyakkaveiyal. veppa iyakkaveiyal லெசனில் நம்ம லாஸ்ட் கிளாஸ் பார்த்தது டெல் you and del H உடைய கணக்கீடுகள். இதில் நம்ம உபகரணமாக பாம் கலோரிமீட்டர் டெல் you அளவிடுதலும் coffee கலோரிமீட்டரை del H அளவிடுதலும் பயன்படுத்தினோம். இப்போ நாம் பார்க்க போகிறது எரிதல் வெப்பத்தின் பயன்பாடுகள். ஸோ எரியும் போது கொடுக்குற வெப்பம் இருக்கு இல்லையா, அதனுடைய ஹீட்னால நம்ம என்னென்ன பயன்பாடுகள் அறிய போகிறோன்றதை சொல்கிறாங்க. அதன்படி ஃபஸ்ட் ஒன், உருவாதல் வெப்பத்தை கணக்கிடுதல். ஒரு ப்ராடக்ட், அதாவது ஒரு விளைபொருள் உருவாகுதுன்னா அதனுடைய வெப்பத்தை கணக்கிடுறதுக்கு இந்த மெத்தட் பயன்படுது. அதன்படி பார்க்கும்போது பொதுவாக கரிம சேர்மங்கள் என்ன பண்ணுறோம், ஹீட் பண்ணுறோம். ஹீட் பண்ணும்போது சம் எனர்ஜி ரிலீஸ் ஆகுது. அந்த எனர்ஜியினுடைய அளவை பயன்படுத்தி வேறு ஒரு பொருள் உருவாகும்துக்கு நம்மளாம் தொடர்புபடுத்தி நாம் கணக்கிட முடியும். அதான் சொல்லியிருக்காங்க. இதை பயன்படுத்தி மற்ற சேர்மங்களின் உருவாதல் வெப்பத்தை கணக்கிட முடியும். எடுத்துக்காட்டாக மீத்தேன் திட்ட உருவாதல் என்தால்பி டெல் HF. So இங்கே ஃபார்மேஷன்றது எஃப் சிம்பிள் கொடுத்துருக்காங்க. ஃபார்மேஷன்னா உருவாதல் அர்த்தம். இப்போ உருவாதல் என்தால்பி மதிப்பை கணக்கிடுறதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. சரி சார், இந்த மீத்தேன் உருவாகிறதுக்கு என்னென்ன தேவை பார்த்தீங்கன்னா கார்பன் அடுத்து ஹைட்ரஜன் ரெண்டும் சேர்ந்து தான் மீத்தேன் உருவாகுது. ஆனால் மீத்தேனுடைய உருவாதல் வெப்பம் கொடுக்கல. அதுக்கு பதிலாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஹைட்ரஜனுடைய ஹீட், அதாவது எரிதல் வெப்பம், கார்பனுடைய எரிதல் வெப்பம், மீத்தேனுடைய எரிதல் வெப்பம், இது மூணுத்தையும் கொடுத்துருக்காங்க. கார்பன் அதே ஹைட்ரஜனுடைய இது -285.5, அதே போல் கார்பனுக்கு -393.5 மற்றும் மீத்தேன் எரிஞ்சால் -890.4 kilo joule mole inverse, இவ்வளோ அளவுக்கு எனர்ஜி வெளிப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த எனர்ஜியை பயன்படுத்தி மீத்தேன் உருவாகிறதுக்கு உண்டான வேல்யூவை நம்ம கால்குலேட் பண்ண முடியும். ஸோ அதன்படி நமக்கு என்ன தேவையோ அதை முதல் ரியாக்ஷன் எழுதிக்கிறாங்க. ஸோ அதன்படி பாருங்கள், ஃபஸ்ட் ஒன் கார்பனையும் ஹைட்ரஜனையும் என்ன பண்ணுறோம், கம்பைன் பண்ணி கிவ் the methane. Methane கிடைக்குது சார். இப்போ இதனுடைய உருவாதல் வெப்பம், ஃபார்மேஷன் வெப்பம் தேவை. அதான் இந்த del HF naught. So methane இந்த வகையில் உருவானாலும் சரி வேறு வகையில் உருவானாலும் சரி அதனுடைய வேல்யூ ஸ்டாண்டர்ட் வேல்யூ. அதனால தான் அப்படிங்கிறாங்க மேலே இந்த நாட் என்ற வேல்யூ கொடுத்துருக்காங்க. இது வந்து ஸ்டாண்டர்ட்ன்றதை குறிக்கும் திட்ட வேல்யூ. கொடுக்கப்பட்ட சேர்மங்களின் எளிதில் வினைக்கான வெப்ப வேதி சமன்பாடுகள் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு ஹைட்ரஜன் கொடுத்தாங்க இல்லையா, ஹைட்ரஜனை ஆக்சிஜனோடு சேர்த்து இருக்கும்போது வாட்டர் மாலிகுல் ரிமூவ் ஆகுது. இந்த வாட்டர் மாலிகுல் உருவாகிறதுனால நமக்கு டெல் ஹெச் not வேல்யூன்னா -285.8. ஸோ அவங்க கொடுத்த வேல்யூ தான் இது, ஹைட்ரஜன் எரிக்கும் போது கிடைக்கக்கூடியது. அதுக்கடுத்து கிராஃபைட் கார்பன் எரிக்கும் போது கிடைக்கக்கூடியது கார்பன் ப்ளஸ் ஆக்சிஜன், இதோட ரியாக்ட் பண்ணும்போது கார்பன் டை ஆக்சைடு, இதனுடைய வேல்யூ கொடுத்துருக்காங்க 393.5 அவங்க கொடுத்து தான். இப்போ மீத்தேன் எரிக்கும் போது கிடைக்கக்கூடியது, ஸோ மீத்தேன் எடுத்து ஆக்சிஜனோடு எரிக்கும் போது கார்பன் டை ஆக்சைடு வாட்டர் மாலிகுல் தரும். ஆக நமக்கு மீத்தேன் எரிக்கும் போது கிடைக்கக்கூடிய அதாவது வெப்பநிலை என்னென்னா -890.4 kilo joule mole inverse. So இப்போ நம்ம மீத்தேன் உருவாதல் பார்க்க போகிறோம். இப்போ மீத்தேன் உருவாதல் வேணும்னா இந்த மூணு சமன்பாட்டையும் நம்ம கன்சிடர் பண்ணோம். அதன்படி பார்க்கும்போது first one, second one, third one இது எல்லாத்தையும் கம்பேர் பண்ணுறோம். ஆனால் நமக்கு மீத்தேன் உருவாகணும்னா carbon plus hydrogen give the methane. So அப்போது இதனுடைய வேல்யூ நம்ம என்ன பண்ணுறோம், ஆட் பண்ணுறோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா இங்கே ஃப்ராக்ஷன் வேல்யூ கொடுத்துருக்காங்க ஆக்சிஜனில், அதாவது ஹைட்ரஜன் வித் ஆக்சிஜன் எரிதலில் ஃப்ராக்ஷன் வேல்யூ ஆஃப் ஓ தான் இன்வால்வ் ஆகுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நமக்கு அதாவது வந்து ஸ்டாய்ச்சோமெட்ரிக் சமன்படுத்தப்படக்கூடிய சமன்பாடாக இருந்தால் இது என்ன பண்ணுறோம், 2ஆல் மல்டிபிள் பண்ணுறோம். அப்போ 2ஆல் மல்டிபிள் பண்ணால் 2 ஹைட்ரஜன், ஸோ 2 2 கேன்சல் ஆகிட்டு ஒரு ஆக்சிஜன் O2 molecule, 2 hydrogen H2O molecule உருவாகும். இதுதான் நம்ம என்ன பண்ணுறோம், அடுத்த ஸ்டெப்ஸில் பயன்படுத்துகிறோம். ஸோ அதன்படி பயன்படுத்தும் போது கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள், விளைபொருள் பக்கத்தில் இருப்பதால் சமன்பாடு படி என்ன பண்ணுறாங்க, ஒவ்வொன்றையும் ஆட் பண்ணுறாங்க. அதன்படி கார்பன் டை ஆக்சைடும் H2O சேர்ந்து மீத்தேனும் ஆக்சிஜனையும் ரிவர்சபிள் ரியாக்ஷனாக எழுதுகிறோம். அப்படி ரிவர்சபிள் ரியாக்ஷனாக எழுதும்போது எப்படி மீத்தேன் எரியும் போது கிடைக்கிற வெப்பத்தினுடைய வைஸ் வெர்சா, அதாவது எதிர்மாறு வேல்யூவாக இருக்கும். அதில் மைனஸாக இருந்தால் இதில் ப்ளஸ்ஸாக இருக்கும். ஸோ ப்ளஸ் 890.4 kilo joule mole inverse தருது. இப்போ நம்ம கேல்குலேஷன் படி பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு தான் நமக்கு தேவை carbon plus hydrogen give methane. இதை பெறறதுக்கு என்னென்ன வேணும்னா ஃபஸ்ட்டு ரியாக்ஷன் நம்ம ரெண்டால் மல்டிபிள் பண்ணுறோம். ஏன்னா நம்ம ஃப்ராக்ஷன் வேல்யூ, அதாவது பின்ன வேல்யூவை என்ன பண்ணுறோம், முழு மதிப்பாக மாற்றுறதுக்காக. அடுத்து தேர்டு என்ன பண்ணுறோம், ஆட் பண்ணுறோம். அடுத்து ஃபிஃப்த்து ஆட் பண்ணுறோம். ஃபிஃப்த்து தான் இது. ஆனால் நம்ம முன்னே பார்த்தது ஃபோர்த்துன்றது மீத்தேன் எரிதல் வினை. மீத்தேன் எரிதல் வினை இங்கே தேவையில்லை, மீத்தேன் உருவாதல் தான் நமக்கு தேவை. என்ன பண்ணுறோம், அதனுடைய ரிவர்சபிள் ரியாக்ஷன் மீத்தேன் உருவாதலை கன்சிடர் பண்ணி இங்கே எழுதுகிறோம். அப்போ மொத்தமாக சேர்த்து எழுதும்போது கிடைக்கிறது -74.7 கிலோ ஜூல். ஒரு மோல் மீத்தேன் உருவாதலினுடைய போது வெப்பம் வெளிப்படுவது எவ்வளோன்னா, ஸோ அமைப்பிலிருந்து வெளியேறும் வெப்பம் -74.7 கிலோ ஜூல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து உணவுப் பொருட்கள் மற்றும் எரிபொருளின் கலோரி மதிப்புகளை கணக்கிடுதல். ஒரு கிராம் பொருளை முழுமையாக எரிக்கும் போது வெளிப்படும் வெப்பத்தின் அளவு கலோரிகளில் அல்லது ஜூல்களில் சொல்லுவோம். பொதுவாக வந்து ஜூலில் சொல்லும்போது கிலோகிராம் அளவில் ஹையஸ்ட் வேல்யூவாக சொல்லுவோம். கலோரி சொல்லும்போது கிராம் அளவு லோயஸ்ட் வேல்யூவாக சொல்லுவோம். அதனால் பெரும்பாலும் கலோரி தான். ஏன்னா நம்ம ஹியூமன் பாடி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தான் எடுத்துக்கோம், கலோரியாக தான் நம்ம அதை கேல்குலேட் பண்ணுவோம். அடுத்து கரைசல் வெப்பம். ஒரு பொருள் ஒரு கரைப்பானில் டிசால்வ் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்க. கரைக்கும் போது பொதுவாக வந்து வெப்பம் மாற்றம் ஏற்படுகிறது. ஸோ ஒன்று எக்ஸோதெர்மிக்காக இருக்கணும் அல்லது எண்டோதெர்மிக்காக இருக்கணும். ஒரு கரைப்பானில் ஒரு கரைபொருளை போடும்போது கரைபொருளுடைய நேச்சரும் கரைப்பானுடைய நேச்சரும் பொறுத்து எக்ஸோதெர்மிக் ஆர் எண்டோதெர்மிக். ஆக கண்டிப்பாக வெப்ப பரிமாற்றம் இருக்கும். இந்த வெப்ப பரிமாற்றத்தை நாம் என்ன பண்ணுறோம், வரையறுத்து சொல்லும்போது ஒரு என்ன சொல்ற நடுநிலையாக்கல் ஏற்படுது. ஸோ அதே தான் இப்போ பொதுவாக கரைகள்னு சொல்லிட்டோம். அப்போ கரைசல் வெப்பம் பரிமாற்றம் நடக்கும். இது அமிலம் மற்றும் காரமாக இருந்துச்சுன்னா அதில் நடுநிலையாக்கல் ஏற்படும், அதுதாங்க சொல்கிறாங்க. ஸோ அதுபடி பார்க்கும்போது நீர்த்த கரைசலில் 1 கிராம் சமமான நிறை கொண்ட ஒரு அமிலமும் 1 கிராம் சமமான கொண்ட ஒரு காரத்தால் முற்றிலும், அதாவது முழுமையாக நடுநிலையாக்கப்படும் போது ஏற்படும் என்தால்பி மாற்றம் தான் வெப்பம் என அழைக்கப்படுகிறது, நடுநிலையாக்கல் வெப்பம். அப்போது நியூட்ரல் பண்ணும்போது கிடைக்கக்கூடிய ஹீட்டை தான் நம்ம என்ன சொல்கிறோம், நடுநிலையாக்கல் வெப்பம்னு சொல்கிறோம். இந்த நடுநிலையாக்கல் வெப்பத்தை நம்ம பொதுவாக என்ன பண்ணுவோம், ஒரு ஆசிடுக்கும் ஒரு பேஸுக்கு இடையில செய்யும்போது ஸோ HOH சேர்ந்து H2O தருது, ClNa சேர்ந்து NaCl தருது. இந்த H2O உருவாகுது இல்லையா, இதுதான் வந்து என்ன சொல்லுவாங்க, நடுநிலையாக்கல் வெப்பம். ஏன்னா நீர் ஒரு நடுநிலையாக்கல் தன்மை கொண்டது, அதனால் நீர் உருவாகிறதுனால நமக்கு நடுநிலையாக்கல் வெப்பத்தை தருது. ஸோ அதனுடைய value del H equal to -57.32 kilo joule. So இந்த மதிப்பு நமக்கு நீர் உருவாதனுடைய, அதாவது நடுநிலையாக்கலினுடைய வெப்பத்துக்கு சமமாக இருக்கும். அதாவது திரும்ப கொடுத்துருக்காங்க, H plus aqua solution, OH minus aqua solution give the H2O liquid. அப்போ பொதுவாக வாட்டர் மாலிகுள்ள H ப்ளஸும் OH மைனஸும் சேர்ந்து உருவாகிற H2O தான் நமக்கு என்னது நெகட்டிவ் வேல்யூவாக தருன்றதை இங்கே கான்செப்டாக கொடுத்துருக்காங்க. எந்த ஒரு வலிமை மிகு அமிலம் மற்றும் வலிமை மிகு காரம் ஆகியவற்றின் -57.32 கிலோ ஜூல் அமிலம் அல்லது காரத்தின் தன்மையை பொறுத்து இம்மதிப்பு மாறுவதில்லை. பின்வரும் எடுத்துக்காட்டுகள் இதற்கு சான்றாக கொடுக்கின்றன. இதே போல் தான் HCl and KOH, HNO3 and KOH அல்லது sulphuric acid with KOH, nitric ஆசிட்டாக இருக்கட்டும், ஹைட்ரோகுளோரிக் ஆசிட்டாக இருக்கட்டும் அல்லது சல்ஃபூரிக் ஆசிட்டாக இருக்கட்டும், எல்லாமே பேஸோடு சேர்ந்தால் நியூட்ரல் ஆகும். நியூட்ரல் ஆகும்போது வாட்டர் மாலிகுல் உருவாகும். இந்த வாட்டர் மாலிகுலினுடைய வேல்யூ தான் இது, del H equal to -57.32 அளவு வெப்பத்தை வெளியிடுறது. இதுதான் வந்து நடுநிலையாக்கல் வெப்பம் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ காரமும் அமிலமும் சேர்ந்து நடுநிலையாதல் ஏற்பட்டு நியூட்ரல் காம்பவுண்டாக உருவாகுது, நடுநிலை சேர்மமாக உருவாகுது. அதனுடைய வேல்யூ தான் திரும்ப திரும்ப கொடுத்துருக்காங்க. அடுத்து மோலார் உருகுதல் வெப்பம். மோலார் உருகுதல்னா ஒரு மோலார் சேர்மம், ஒரு மோல் சேர்மம் என்ன பண்ணுறோம், சாலிட் ஸ்டேட்லேருந்து லிக்விட் ஸ்டேட்டுக்கு கன்வெர்ட் பண்ணுறதுக்கு நம்ம ஹீட்டு கொடுக்குறோம். ஹீட் கொடுக்கும்போது என்ன ஆகுது, எக்ஸாம்பிளுக்கு H2O ஐஸாக இருக்குது இல்லையா, சாலிடாக இருக்குது. இதை நம்ம 273 கெல்வின் கொடுக்கும்போது அது என்ன பண்ணுது, நமக்கு H2Oவாக மாறுது. ஸோ இப்போ இங்கே அப்சர்வ் பண்ணுற வெப்பம் கொடுத்துருக்காங்க. ஏன்னா வந்து சாலிடாக இருக்கிற ஐஸ் அப்சர்வ் பண்ணி தான் லிக்விடாக மாறும் ஹீட்டை. ஸோ அதனுடைய வேல்யூ தான் பண்ணுறாங்க. இதுவும் ஒரு ஃபார்மேஷன் தான், லிக்விட் ஃபார்மேஷன் சொல்லலாம். ஸோ இது உருகி வரதுனால நம்ம ஃபியூஷன் அப்படின்னு சொல்கிறோம், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ டெல் ஹெச் ஃபியூஷன், ஃபியூஷன்னா உருகுதல். சாலிட் என்ன பண்ணுது, உருகி லிக்விடாக மாறுது. அதனுடைய வேல்யூ தான் +5.98 கிலோ ஜூல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதே போல் மோலார் ஆவியாதல் வெப்பம், ஸோ வேப்பரைசேஷன் ஆக்க முடியும். ஸோ அதுபடி போகும்போது டெல் ஹெச் வேப்பரைசேஷன் விஏபின்னு கொடுத்துருக்காங்க.
லிக்விட் ஃபார்மில் இருக்கிறது நம்ம ஹீட் பண்ணோம்னா 373 கெல்வின், அதாவது 100 டிகிரி செல்சியஸில் ஹீட் பண்ணும்போது அது என்ன ஆகுது? வேப்பராக மாறுது. அப்போ எவ்வளோ அப்சர்வ் ஆகுது எனர்ஜி அப்படின்னா ப்ளஸ் 40.626 கிலோ ஜூல் அளவு என்ன பண்ணுது? எனர்ஜி அப்சர்வ் பண்ணி தான் வேப்பராக மாறுது லிக்விட். 100 டிகிரியில் கொதிக்குது, பட்டு வாட்டர் அப்சர்வ் பண்ணுற ஹீட் எவ்வளோனா 40.626 கிராம். இதே போல் மோலார் பதங்கமாதல். பதங்கமாதல் என்ன தெரியும்? ஒரு பொருள் ஹீட் பண்ணும்போது லிக்விடாக மாறாமல், திரவ பொருளாக மாறாமல் நேரடியாக வாயு நிலைக்கு செல்லும் அந்த பொருளுக்கு தான் நம்ம பதங்கமாதல் சொல்லுவோம். அதுபோல் பதங்கமாதல் செய்யும்போது எவ்வளோ வெப்பம் சேஞ்சஸ் இருக்குது அதையும் கொடுத்துருக்காங்க. அயோடின் என்ன பண்ணுது? வேப்பராக மாறுது டைரெக்டாக. ஸோ வேப்பராக மாறும்போது 62.42 கிலோ ஜூல் அளவு அப்சர்வ் பண்ணி தான் என்ன பண்ணுது? வேப்பராக மாறுது. இது மோலார் என்ன சொல்லுவாங்க? பதங்கமாதல் வெப்பம். ஸோ பதங்கமாதல்ன்றது அந்த கான்செப்ட் தான் குறிக்குது. நெக்ஸ்ட்டு நிலை மாற்ற வெப்பம். நிலை மாற்றம்னா நம்ம என்ன சொல்லுவோம்னா புற வேற்றுமை வடிவங்களில் ஏற்படுற மாற்றம் தான் நிலை மாற்றம் சொல்லுவோம். எக்ஸாம்பிளுக்கு வைரம் கிராஃபைட்டாக மாறுற ரியாக்ஷன் கொடுத்துருக்காங்க. வைரம் எவ்வளோ கடினமானதோ அது என்ன பண்ணும்? கிராஃபைட்டாக மாறும். அப்போ குறிப்பிட்ட எனர்ஜி அப்சர்வ் பண்ணிவிட்டு கிராஃபைட்டாக மாறுது. ஸோ அந்த எனர்ஜி தான் கொடுத்துருக்காங்க 13.81. ஸோ இங்கே நமக்கு வந்து டிரான்ஸ்னால் மாற்றத்தை குறிக்கூடியதான் என்ன பண்ணுறாங்க? டெல்ஹெச் டிரான்ஸ் வேல்யூ அப்படி கொடுத்துருக்காங்க. இப்படி ஒவ்வொரு கான்செப்டுக்கும் ஒவ்வொரு வேல்யூ இருக்குது. அதே போல் சல்பர் மோனோகிளினிக், அதாவது ஊசி வடிவ சல்பர்னு சொல்லுவோம். ஊசி வடிவ sulphur converted to rhombic sulphur, Sai சதுர வடிவ சல்பராக மாறுது. இந்த சதுர வடிவ வடிவங்கள் மாறுறதுக்கும் சில எனர்ஜி தேவைப்படுது. கொடுத்துருக்காங்க பாருங்கள். டிரான்ஸ்னா வடிவ மாற்றத்தை குறிக்குது. ஸோ தேர்ஃபோர் -0.067 கிலோ ஜூல் அளவு அப்சர்வ் பண்ணி ராம்பிக் சல்பராக வடிவம் கொண்ட ராம்பிக் வடிவம் கொண்ட சல்பராக மாறுது. அதே போல் பாஸ்பரஸ், வெண்மை பாஸ்பரஸ் ரெட் பாஸ்பரஸாக மாறுறதுக்கும் ஒரு அளவு எனர்ஜி அப்சர்வ் ஆகுது, அதாவது வெளியிடப்படுது. மைனஸ் கொடுத்தா அந்த இடத்துல என்ன பண்ணுது? ரிமூவ் ஆகிட்டு சிவப்பாக மாறுதுன்னு அர்த்தம். இது ஞாபகம் வச்சுங்க. அதே போல் மோனோகிளினிக் ராம்பிக் சல்பராக மாறும்போது சம் எனர்ஜி ரிலீஸ் ஆகும். ரிலீஸ் ஆகுறது மைனஸ்னும் அப்சர்வ் பண்ணுறது ப்ளஸ்னும் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அந்த கான்செப்டை ஞாபகம் வச்சுங்க. Thank you. See you next class.